ஆனால் இந்த பிஜேபியில் இருக்கான்ல, வீட்டுக்குள்ளே போனாவே வாசலில் நிற்கிறவங்க தான் பாதி பேர் பொறுப்பில் இருக்கான். ஏன்னா எதுக்கும் கண்டு கண்டுக்கிறது இல்லை, எதுக்காகவும் நல்லது கெட்டதுக்கு போகிறதில்ல.
ம். ம்ஹ்ம்.
எலெக்ஷனை நீங்கள் மட்டும் பூத் சிலிப்பை தூக்கிட்டு போனால் எவன் வீட்டுக்குள்ளே சேர்ப்பான்?
ஓ!
அப்படி இருக்குது. அதனால் பிர பிரதமர் வர்றதுனால இப்போ எடப்பாடி வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டாங்கன்னா அவர் கூட்டணி கட்சி, தமிழ்நாட்டோட முகம், அவர் பார்க்க தான் போகிறார். செங்கோட்டையனை பார்க்குறாரா பார்க்கலையா? ஓ பன்னீர்செல்வம் மறுபடியும் பலாப்பழத்தை தூக்கிட்டு போக போகிறாரா?
<laughs>
மறுபடியும் அதே பாணியில் இப்போ செங்கோட்டையன் அந்த வேலையை செய்கிறார். எடப்பாடி பழனிசாமியை பலவீனப்படுத்தி நம்ம மேலாதிக்கம் செலுத்தி எப்படி ரெண்டு சீட்டு ஜெயிச்சதுலலாம் சிஎம் அவங்க வந்தாங்களோ அது மாதிரி பண்ணுறதுக்கு அவங்க பார்க்குறாங்க.
ம். ஓ! ம். எப்படி?
அவங்களால நேரடியாக வர முடியல. அதுக்கு இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு கருவி. அவரை பலவீனப்படுத்துறதுக்கு டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், செங்கோட்டையெல்லாம் வர்றார். இதையும் தாண்டி எதனா வந்துட போகிறோன்றதுக்கு தான் புது வரவு விஜய். ஓபிஎஸ்ஸை பக்குவமாக தோளில் கை போட்டு கவர்னர் மூலமாக கையை கொடுக்க வச்சு ரெட்டை இலையை வாங்கிட்டு அந்த ஆள் நடு ரோட்டில் விட்டுருக்காரு.
ம்.
துரோகத்தோட மொத்த உருவம் எடப்பாடி பழனிசாமி. துரோகம் ரொம்ப நாளைக்கு ஜெயிக்காது.
ம்.
அதனோட விளைவை இப்போ இந்த இருபத்தாறு தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அறுவடை பண்ணுவார்.
ம்ஹ்ம்.
அடுத்து அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சு அவரை பலவீனப்படுத்திடணும்.
ம்.
அந்த இடத்துக்கு பிஜேபி வாங்க. ஏடிஎம்கேவை காலி பண்ணிட்டு அந்த இடத்துல உட்கார்றது தான் அவங்க எண்ணம். என்டிஏ ஆட்சிக்கு வரணும்னா இல்லை, ஒரு கட்சியை க்ளோஸ் பண்ணி இவங்க வளரணும், அதுதான் அவங்க எண்ணம்.
ம்.
அதுக்கு இவர் பலிகடா ஆகுறாரு. இவர் மீதே இவருக்கு நம்பிக்கை இல்லை, ஆட்சி வேண்டாம், கட்சி இருந்தால் போதும் என்ற முடிவுக்கு எடப்பாடி வந்த காரணத்தால் இந்த அநியாயங்கள் அக்கிரமங்கள் அதிமுகவில் நடக்கிறது. அவர் திருந்தாதவரை அந்த இயக்கம் உருப்படாது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஸ்டார் பேச்சாளர் மரியாதைக்குரிய Sivaji Krishnamurthy சார். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
பிரதமர் அவர்கள் தமிழகம் வ- வருகிறாரு இன்றைய தினம். ஆஹ் என்னன்னா இப்போ கோவைக்கு வந்து அரசுமுறை பயணமா வர்றாரு. இதுல வந்து அரசியல் கணக்கு முக்கியமாக இருக்கிறது. பீகார் முடிஞ்சு போச்சு. இப்போ அவங்கள full focus Tamil Nadu, Kerala, ஆஹ் West Bengal இது மாதிரியான மாநிலங்கள்ல அவங்களோட கவனம் கவனம் வந்து விட்டது. தமிழகத்தில் எப்படியாவது பிஜேபியினுடைய கூட்டணி ஆட்சி அமைய வேண்டும் என்கிற ஒரு தீவிர தன்மையோடு பிரதமர் கல களமிறங்கி விட்டார் என்கிற ஒரு பேச்சு. இப்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டாரு, போக போறாரு. இதே கேள்வியை செங்கோட்டையன் அவர்கள்ட்ட கேட்கும் பொழுது சஸ்பென்ஸ், விரைவில் நல்ல செய்தி வரும், கட்சி நாங்க எல்லாம் பிரிந்தவரெல்லாம் ஒன்றிணைய போறோம் அப்படின்ற மாதிரி கருத்துப்பட அவரும் சொல்றாரு. என்ன நடக்க போகுது பிரதமரனுடைய வருகை எப்படி பாக்குறீங்க?
ஒன்றும் நடக்காது.
ஒன்றுமே நடக்காது. இப்போ அவர் வரும்போதே எங்கள் சிஎம் ஒரு கோரிக்கை வச்சுருக்காரு, ஈரப்பதத்தை கூட்டி கொடுக்கணும், புரியுதுங்களா?
ம். ம்.
இப்போ எல் முருகனா நேத்தான் முந்தநேத்தான் சொன்னார், என்டிஏ கூட்டணி ஆட்சி வந்தே தீரும்.
ம்.
அவர் தலைவராக இருந்தார் தெரியுங்களா?
ஆமா.
டபுள் டிஜிட்டில் ஜெயிச்சே தீருவோன்னார். அண்ணாமலை என்ன சொன்னார்? ஐம்பது சீட்டு வாங்கி ஐம்பது சீட்டு ஜெயிப்போன்னு சொன்னார். அதான் வாயில் வடை சொல்கிற வேலை. அடிப்படையில் கிரவுண்ட் லெவலில் ஒர்க் பண்ண முதல்ல ஆள் இல்லை. இப்போ நான் இங்கே இருக்கேன், எனக்கு பூத்து வந்து முப்பத்தி ஆறாவது பூத்து. எந்த வீட்டுக்கும் நான் போனாலும் என்னை சிரித்த முகத்தோடு கூப்பிடுவாங்க, வாப்பா டீ சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பிஜேபியில் இருக்கான்ல, வீட்டுக்குள்ளே போனாவே வாசலில் நிற்கிறவங்க தான் பாதி பேர் பொறுப்பில் இருக்கான்.
ம்.
வாசல்லே நிற்க வச்சு என்னன்னு கேட்டு அனுப்புகிற கண்டிஷனில் தான் அந்த நிர்வாகி இருக்கான்.
ம்.
ஏன்னா எதுக்கும் கண்டு கண்டுக்கிறது இல்லை, எதுக்காகவும் நல்லது கெட்டதுக்கு போகிறதில்ல.
ம். ம்ஹ்ம்.
எலெக்ஷனை நீங்கள் மட்டும் பூத் ஸ்லிப்பை தூக்கிட்டு போனால் எவன் வீட்டுக்குள்ளே சேர்ப்பான்?
ஓ!
அப்படி இருக்குது. அதனால் பிர பிரதமர் வர்றதுனால எடப்பாடி வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டாங்கன்னா அவர் கூட்டணி கட்சி, தமிழ்நாட்டோட முகம், அவர் பார்க்க தான் போகிறார். செங்கோட்டையனை பார்க்குறாரா பார்க்கலையா? ஓ பன்னீர்செல்வம் மறுபடியும் பலாப்பழத்தை தூக்கிட்டு போக போகிறாரா?
<laughs>
புரியுதுங்களா? அது தினகரன் குக்கரை தூக்கிட்டு போக போகிறாரா?
ம். ம்.
அதெல்லாம் எங்களுக்கு இல்லை.
ம்.
நாங்கள் இப்போ வந்து தேர்தல் களத்தில் அர்ஜுனன் மாதிரி மரம் தெரியுதா தெரில, கிளை தெரியுதா தெரில, இலை தெரியுதா தெரில, குருவி தெரியுதா தெரியுது, குருவியோட கழுத்து தெரியுதா தெரியுது, விடுறா அம்பன்னால அந்த கண்டிஷனில் நாங்கள் இருக்கோம்.
ம். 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 ம்.
அதனால் எங்களுக்கு அதை பற்றி யோசிக்கிறதுக்கும் நேரம் இல்லை.
ஏன் இந்த கருத்த நான் இன்னொரு அழுத்த திருத்தமா கேட்கிறேன் அப்படின்னா, திரு செங்கோட்டையன் அவர்கள் இந்த அத நீக்கினாங்க இல்லையா? தேவர் குரு பூஜையில அவரு, TTV Dhinakaran, O P S press meet குடுக்குறாங்க.
ம் ம் ம்
பிறகு அம்மையார் சசிகலா சந்திக்கிறாங்க. உடனே நீக்கிறாங்க. நீக்கின பிறகு மறுநாள் அவர் பிரஸ் மீட் ஒண்ணு குடுக்குறாரு.
ம்
அதுல மனம் திறந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லி. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, பிஜேபி சொல்லி தான் நான் வந்து இணைப்பதற்கு உண்டான வேலையை செஞ்சேன்.
ம்
என்னால தான் இந்த பிஜேபி கூட்டணியே அமைஞ்சிச்சு.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல முடிஞ்சது. கூட்டணி அமைஞ்சது கூட என்னால தான் அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு.
ம்
இதன் மூலியமா என்ன தெரிய வருது? அப்ப பிஜேபி தான் இப்ப இவங்களையும் சரி, ஆறு பேர் ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி சந்திச்சு நாங்க வந்து ஒன்றிணைக்க வேண்டிய கோரிக்கையை வச்சோம் அப்படின்றாங்க. இவங்க எல்லாம் இப்ப பிஜேபியினுடைய கோரிக்கையை ஏற்று தான் எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தம் கொடுத்திருக்காங்க. இப்ப பிஜேபி இப்படி ஒண்ணு செய்யுது அப்படின்னா, அப்ப செங்கோட்டையன் நிச்சயமா சந்திப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு, ஒன்றிணைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. எடப்பாடி பழனிசாமியை வந்து அஹ், வைக்க வேண்டிய இடத்துல வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு டாக் இருக்குல்ல.
இருக்குது. இப்போ ஓ பன்னீர்செல்வத்தை யார் தர்ம யுத்தம் பண்ண சொன்னது?
குருமூர்த்தி துக்ளக் ஆசிரியர்.
அவர் யார்? பிஜேபி தானே. ரோட்டில் விட்டாங்களா?
ம்.
அந்த ரெட்டை இலை கேஸ் வரும்போது ஒன்றிணையும் போது ரெட்டை இலை யாருக்கிட்ட இருந்துச்சு?
ம்.
ஓபிஎஸ் குரூப்பிட்ட தான் இருந்துச்சு. ஏன்னா மதுசூதன் அவைத்தலைவர், அவர் அணிக்கு தான் கொடுத்தாங்க.
ம். ம்.
அவர் அதை சொல்லி உங்கள்கிட்ட இலை இருக்குது, நீ போய் சேரு, நான் பார்த்துக்கிறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி தர்ம யுத்தம் பண்ண வச்சு அவரை கடைசியில் பலாப்பழம் தூக்க வச்ச கட்சி பிஜேபி.
மறுபடியும் அதே பாணியில் இப்போ செங்கோட்டையன் அந்த வேலையை செய்கிறார். புரியுதுங்களா? எடப்பாடி பழனிசாமியை பலவீனப்படுத்தி நம்ம மேலாதிக்கம் செலுத்தி எப்படி ரெண்டு சீட்டு ஜெயிச்சதுலலாம் சிஎம் அவங்க வந்தாங்களோ அது மாதிரி பண்ணுறதுக்கு அவங்க பார்க்குறாங்க.
ம். ஓ! ம். எப்படி ஸ்
அவங்களால நேரடியாக வர முடியல. அதுக்கு இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு கருவி. அவரை பலவீனப்படுத்துறதுக்கு டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், செங்கோட்டையெல்லாம் ஒரு ஆள். இதையும் தாண்டி எதனா வந்துட போகிறோன்றதுக்கு தான் புது வரவு விஜய். இப்படி இவங்கெல்லாம் நீங்கள்லாம் ஆள் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் ஓட்ட பிரிங்க. அதை சொல்லுவாங்கல்ல கவுண்டமணி, ஒரு கண்ணு தெரியாத சாயந்தரத்தில் கண்ணு தெரியாத படத்தில் ரெண்டு லாரி வருது நடுவில் பூந்து போயிடலான்னு பார்த்தேன்னு சொல்லி, அது மாதிரி இவங்கெல்லாம் லாரியில் அடிபட்டு சாக வேண்டிய ஆள். அதுதான் பிஜேபி பண்ணும்.
ம்ஹ்ம்.
கவுண்டமணியே தான்.
ம்.
அதனால் அதில் ஒன்றும் என்ன பண்ணாலும் பிஜேபி நம்பினவங்களாம் நடுரோட்டில் நிற்கிறான்.
இல்ல இப்படிதான் சொல்றீங்க. ஒவ்வொரு மாநில கட்சிய அழிச்சிரும். அழிச்சு அந்த இடத்த பிஜேபி புடிச்சிரும் அப்படின்னு தெலுங்கானாவ சொல்வீங்க. இப்போ ஒடிஷாவ சொல்வீங்க. இப்படிலாம் ஒண்ணொண்ணா நீங்க உதாரணங்கள் சொல்லலாம்.
சொல்லுவீங்க இல்லை, ஆ அப்படி சொல்லுங்க, நான் சொல்கிறேன்றீங்க.
நடந்து நடந்திருக்கு இல்லையா? இல்ல சார். இ ஆ இப் இப்ப சார் இப்படி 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 இப்படியான விமர்சனத்த திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து வைக்கிது.
ம்
நான் என்ன கேட்கிறேன், கடந்த பீகார் எலக்ஷன் இப்ப தான் முடிஞ்சுச்சு.
ம்
பீகார்ல எல்லாரும் என்ன சொன்னாங்க எலக்ஷன் முன்பு வரை? நிதிஷ்குமார் அவ்வளவுதான். இந்த தேர்தலோட அவரோட காலி பண்ணி அந்த இடத்த அப்படியே பிஜேபி முழுங்கிரும். பிஜேபி அந்த இடத்துல பிரதான கட்சியா வந்துரும்னு சொன்னீங்க. ஆனா இங்க பாருங்க, பிஜேபிக்கு நிகரான இடத்துக்கு வந்து நிதிஷ்குமார் ஒரு ஒரு ரெஸ்பெக்டபிள் பொசிஷன்ல எண்பத்தி நான்கு சீட் அளவுக்கு அவர் வந்து ஜெயிச்சிருக்காரு அப்படின்னா, நீங்க சொல்லுங்க. ஒரு பிராந்திய கட்சிய அழிச்சு தான் பிஜேபி வருமா? இல்ல பிராந்திய கட்சியும் வளர்த்து வளர்க்க விட்டு தங்களுக்கு நிகரான ஒரு சக்தியாக வளர்க்கணும்.
போன இப்போ இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பேசுகிறீங்க, ரெண்டாயிரத்தி இருபது பேசுங்க.
ம். ம்.
சிராஜ் பச்வானை தனியாக நிற்க சொன்னது யார்?
ம். அவரு
நின்னவன் என்ன பண்ணான்? நின்னவன் என்ன பண்ணான்?
நிதிஷ்குமாருக்கு எதிரா கேண்டிடேட் போட்டாரு.
இல்லை, வெறும் நிதிஷ்குமாருக்கு எதிராக மட்டும்தான் போட்டான், பிஜேபிக்கு எதிராக போடல.
ம். அதான் சொல்றேன். இல்ல அதான் சொல்றேன். ம்.
அப்போ பிஜேபி நிறைய ஜெயிச்சு நிதிஷ்குமார் கம்மியாக ஜெயிச்சாரா இல்லையா?
ம்.
அந்த நிலையை பண்ணாங்க. இப்போ அவங்களுக்கு கால் ஒன்றணும், அவருக்கு வயசாயிடுச்சு, இனிமேல் இவங்க அழிக்க வேண்டியதில்லை, அவர் மேட்ரு அவரே பார்த்துக்குவார். அதனால் அங்கே அவர் ஈக்குவலாக ஜெயிச்சு இப்போ இருக்கார். நீங்கள் ஒரே ஒரு இடத்த இப்போ நீங்கள் ஒரு உதாரணம் சொல்லிட்டீங்க, மணிப்பூர் எடுத்துங்க, கோவா எடுத்துங்க, மகாராஷ்டிரா எடுத்துங்க, அங்கெல்லாம் என்ன பண்ணாங்க? நான் சொல்கிறது தானே பண்ணாங்க, நீங்கள் சொல்கிறது தானே பண்ணாங்க. பண்ணாத ஆளாக இருந்தால் பரவாயில்ல சார், பண்ணுறவங்க தானே. அதனால தான் சொல்கிறோம், இங்கே கால் வைக்க முடியல. இந்தியா முழுக்க, அதாவது எலெக்ஷன் செஞ்சால் கேரளாவில் ஒரு சீட்டு கூட இல்லை இருந்தாங்க, போன இருபத்தி நாலில் ஒரு சீட்டு வந்துட்டாங்க.
ம்.
இங்கே மட்டும் ஏன் முடியலன்னு அவங்களுக்கு ஒன்றும் புரியல.
ம்.
ஏன்னா இப்போ ஐயப்ப சாமி முந்தானத்து தானே திறந்தான், நேற்று ஒருத்தர் இறந்து போயிட்டாங்களா?
ஆமா.
ஐயப்ப சாமின்னா தமிழ்நாட்டிலேருந்து போகிறவங்க தான் ஜாஸ்தி.
ஓ!
பழனி பாத யாத்திரைன்னா தமிழ்நாட்டிலேருந்து போகிறவங்க தான் ஜாஸ்தி. அதே நேரத்தில் பெரியாருன்னா அங்கே வந்து நிற்கிறவனும் தமிழ்நாட்டில் சேர்ந்தவனும் ஜாஸ்தி. இவங்களை புரிஞ்சிக்க முடியாமல் டெல்லி பாஜக மண்டையை பிச்சுக்கிட்டு நிற்கிறான்.
ம்ஹ்ம்.
இவங்களை எதில் வைக்கிறது? ஆண்டவன்னாலும் வரான். எதுக்கு வரான்? ஆண்டவன் நம்ம காப்பாற்றுறான்னு சொல்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆண்டவனை நான் தான் காப்பாற்றுறேன்னு பிஜேபி சொல்கிறான், அங்கே தான் சிக்கல் வருது.
ம்ஹ்ம்.
இப்போ என்ன சொன்னான்? ராமரை நான் தான் காப்பாற்ற போகிறேன்னு சொன்னான். ராமரை நம்மளை காப்பாற்றுவானா இவன் நம்பியிருப்பான். ராமனை நம்ம காப்பாற்ற போனால் எவன் நம்புவான்? அதனால் பிஜேபியோட டார்கெட்டு தமிழ்நாடு. அந்த டார்கெட்டுக்கெல்லாம் இடம் இல்லாமல் எங்கள் தலைவர் தளபதி தலைமையில் கூட்டணியோடு சேர்ந்து அருமையாக ஜெயிச்சு ஏழாவது முறையாக திமுக ஆட்சிக்கு வரும் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
ம். உங்க பேச்சுக்கு நான் வரேன் சார்.
ம்
திமுக ஸ்ட்ராங்கா இருக்கு, இன்டாக்டா இருக்கு அந்த கூட்டணி. மூன்று வெற்றி தொடர் வெற்றியில இருக்கீங்க. இந்த தேர்தலும் உங்களுக்கு தான் அட்வான்டேஜ்னு எல்லா கருத்து கணிப்பும் சொல்லுது. உங்களுக்கு தான் அட்வான்டேஜ் போல தெரியுது. இப்போ எதிர்கட்சியை பார்க்குறோம். இப்படி இப்போ மேலும் ஒரு பிளவு, செங்கோட்டையன் அவர் வெளியே போறாரு. கேட்டா நான் பிஜேபி சொல்லி தான் எல்லாம் செஞ்சேன் அப்படின்னு வேற சொல்றாரு. நீங்களும் பல மாநிலத்தினுடைய உதாரணத்தையும் என்கிட்ட எடுத்து காட்டுறீங்க, பாருங்க பிஜேபி இப்படிலாம் செஞ்சிருக்குன்னு சொல்லி. ஓ, இப்போ என்னதான் பிளான் போடுவாங்க செங்கோட்டையனை வச்சு ஃபர்தரா? இப்போ என்ன என்ன அடுத்த உட்கட்சி விவகாரத்துல என்ன எப்படி தலையிடுவாங்க பிஜேபி?
அதான் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தணும். அவங்க சொல்லி அவங்க அவங்க சொல்லி பார்த்தாங்க, ஓ பன்னீர்செல்வத்தை வச்சு சொல்லி பார்த்தாங்க, அப்புறம் அஞ்சாறு பேர் போய் பேசி பார்த்தாங்க.
அப்போ சசிகலா அம்மையாரை திருப்பி உள்ள கொண்டு வருவாங்களா? ம்.
இப்போ செங்கோட்டையனும் வெளியே எடுத்து பார்க்குறாங்க.
ம்.
அடுத்து அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சு அவரை பலவீனப்படுத்திடணும்.
ம்.
அந்த இடத்துக்கு பிஜேபி வரும்.
சசிகலா அம்மையார் வந்து தலையெடுக்க விடுவாங்களா பிஜேபி? இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நிலையில் இருக்கக்கூடியவர் அம்மையார் சசிகலா அவர்கள். அவர் தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக நிற்க வச்சுட்டு அவங்க ஜெயிலுக்கு போனாங்க. இப்போ அவரே வந்து ஓரங்கட்டி வச்சுட்டாங்க. இப்போ அவங்க எங்க ஆள் அட்ரஸ் இருக்காங்கன்னே தெரியல. அந்த அம்மையாரும் இப்போ இந்த தேவர் குரு குரு பூஜை அன்னைக்கு பயங்கரமா ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் விட்டாங்க. இப்போ அவங்கள பிஜேபி ஏதாவது உள்ள வர வச்சு ஏதாவது விளையாட்டு காட்டுவாங்களா எடப்பாடி பழனிசாமி?
வினை விதைத்தவன் வினையைத்தான் இருப்பான். முதல்ல விதைச்சிட்டாரு எடப்பாடி பழனிசாமி, இப்போ அதை அறுவடை பண்ணிட்டு இருக்காரு.
ம். ம். ஓஹோ, சரி சரி.
தான் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை.
ஆ.
சசிகலான்னு ஒரு அம்மா இல்லாமல் இருந்தால், தினகரன் ஒரு ஆள் இல்லாமல் இருந்தால் இந்த ஆட்சி வந்திருக்குமா?
ம். இல்ல அவங்க ம்.
மனசாட்சிக்கு விரோதம் சொல்லுங்கள். ஆனால் அவங்கள அது எப்படி போய் வேற அந்த அறிவித்த உடனே போய் அந்த காலை பிடிக்கிறதுக்கு எவ்வளோ தூரம் ஊர்ந்து போனாருன்றது உங்களுக்கு அவ்வளோ பண்ணிவிட்டு அடுத்த செகண்டு அவங்க ஜெயிலுக்கு போன அடுத்த செகண்டு அம்மாவோட வேலைக்காரியாக இருந்துட்டால் அவங்க அவங்கள நாங்கள் ஏற்றுப்போமா? அவங்களுக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னாரா இல்லையா? ஓபிஎஸ்ஸை பக்குவமாக தோளில் கை போட்டு கவர்னர் மூலமாக கையை கொடுக்க வச்சு ரெட்டை இலையை வாங்கிட்டு அந்த ஆளை நடு ரோட்டில் விட்டுருக்காரு.
ம்.
துரோகத்தோட மொத்த உருவம் எடப்பாடி பழனிசாமி. துரோகம் ரொம்ப நாளைக்கு ஜெயிக்காது.
ம்.
அதனோட விளைவை இப்போ இந்த இருபத்தாறு தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அறுவடை பண்ணுவார்.
ம்ஹ்ம். ஓஹோ!
வேறு ஒன்றும் இல்லை. திறமை இருக்கிறவன் சார்.
ஆ.
இப்போ திறமை இருக்குன்னு வச்சுக்கேன். இப்போ நான் நான் எடுத்துக்கிட்டேன், எங்கள் கட்சியில் நானூற்றி சுச்சம் பேர் பேச்சாளர்கள், ஒரு நூற்றி எண்பத்தெட்டு பேர் சின்னவர் தயார் பண்ணி நல்லா படித்த யங்ஸ்டர்ஸ் எல்லாமே இன்ஜினியர் அது இதுன்னு படித்து தான் வந்திருக்காங்க. ஆனால் யார் வந்தாலும் அவங்கள தட்டி கொடுத்து, இப்போ இளம் பேச்சாளர் வராங்கல்ல, அவங்க பேசும்போது மேடையில் யாருன்னா என்கிட்டயே பேச வந்தாலும் நான் நிப்பாட்டுவேன்.
ஏன்னா அவங்கள ஜெயிக்க முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதுக்குண்டான சரக்கும் என்கிட்ட இருக்குது. சரக்கு இல்லாதவன், தன் மீது நம்பிக்கை இல்லாதவன் தான் அடுத்தவனை பார்த்து பயப்படுவான்.
ம்ஹ்ம்.
எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த பயம் இருக்குது.
ஓ! ஓ!
அதனால தான் யாரையும் சேர்த்துக்க மாட்டுறாரு. இப்போ ஜெயிக்கணுன்ற அக்கறை இருந்தால் இதெல்லாம் பண்ணுவாரா இல்லையா? உலகமே சொல்லுது. எந்த டிவி பெட்டியை திறந்தாலும் அக்னீஸ்வரன் ஒரு ஆள் இருக்கார்.
ஆமா, வழக்கறிஞர்.
ஆமாம், வழக்கறிஞர். அவர் கிழக்கு பக்கமாக கேள்வி கேட்டால் மேற்கு பக்கமாக பதில் சொல்லுவார்.
<laughs>
புரியுதா? அவர் ஏன் தான் வழக்கறிஞர் படித்தாருன்னு தெரியல.
ம்.
அவரை தவிர எல்லா டிபேட்லேயும் எல்லாரும் பேசுகிறதும் ஒன்றின்.
ம். ம்.
அது என்னன்னா ஒரு மாசை கிரியேட் பண்ணணும்.
ம்.
புரியுதுங்க? ஒரு பந்தயம் நடக்குதுன்னா இவன் ஜெயிப்பான் அப்படின்ற இதுவே சில பேர் பார்த்தீங்கன்னா ஓடுற குதிரை மேலே தான் பணம் கட்டுவான்னு ஒரு பழமொழி இருக்கா இல்லையா?
ம்.
நிற்கிற குதிரை மேலே எவனா கட்டுவானா?
ம்.
அந்த மாசை கிரியேட் பண்ணால் ஜெயிப்போன்னு தெரிஞ்சிருந்தோம், இவ்வளோ பேர் அறிவுரை சொல்லியிருந்தோம், அதை ஏற்றுக்க மாட்டேறான்னா கட்சி இருந்தால் போதும், அதுக்கு பொதுச் செயலாளராக நான் இருந்தால் போதும், அதிமுக ஆட்சிக்கு வரலனாலும் பரவாயில்லன்னு நம்புறாரு எடப்பாடி பழனிசாமி.
ம். ஓ! அந்த அளவுக்கு போயிட்டாரு. ம்.
அவ்வளோதான். இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டா நம்ம இடத்த காலி பண்ணிடுவாங்க.
ம். ஓ!
அந்த
த பொதுச் செயலாளர்ங்கிற பதவி வேணும். கட்சி என்கிட்ட தான்.
அவ்வளோதான்.
ஓ!
வரோம் வரல அது அப்புறம் கதை, வேண்டாம்.
ஓ! ஓ! ஓஹோ! அப்ப இந்த தேர்தல்ல அவர் ஜெயிக்கணும்ங்கிறதுக்காக வந்து அவர் பிரச்சாரம்லாம் பண்ணல.
அந் அந்த உங் உங்கள் உங்கள் மனசாட்சிக்கே விட்டுறேன், உங்கள் மனசாட்சிக்கே விட்டுறேன்.
நூத்தி ஐம்பது மேல போயிட்டேங்கிறாரே. ஆ. ம். இப்ப நீங்க சொல்லக்கூடிய அக்னீஸ்வரன் போன்றவர்கள்லாம் டிவில என்ன சொல்றாங்க?
நீங்களே நினச்சி பாருங்கள். இப்போ இப்போ பாருங்கள், அவங்க வந்து பலமிக்க கட்சி ஏடிஎம்கே, சக்தி வாய்ந்த கட்சி,
ஆமா. தமிழ்நாடு முழுக்க கட்டமைப்பு இருக்கு.
புரட்சி தலைவர், அவங்க அவங்க பாணியிலே சொல்லணும்னா கண்ணை முடிப்பான்.
புரட்சி தலைவர் புரட்சி
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கண்டெடுத்த சின்னம், புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் வளர்த்தெடுத்த சின்னம் தானே அந்த சின்னம் தானே.
ஆ, சரி.
அந்த சின்னத்துக்கு ராமநாதபுரத்தில் என்ன ஆச்சு?
ம். டெப் டெபாசிட் போச்சு.
அந்த சின்னம் எங்கே போச்சு? அப்போ இவங்க இவங்க துரோகி தானே.
ம்.
நீங்கள் வெளியே அனுப்பிச்சவன் துரோகி தானே.
ம்.
அங்கே அதிமுக கட்டமைப்பு உங்கள்கிட்ட தானே இருக்குது. அந்த கட்டமைப்பில் உள்ளவன்லாம் யாருக்கு ஓட்டு போடணும்? ரெட்டைலைக்கு தானே ஓட்டு போடணும். ஏன் பன்னீர்செல்வத்துக்கு போட்டான்? அப்போ உடனே சொல்லுவான் அங்கே அரை பர்சன்ட் வாங்கினான். அவன் நின்ன தொகுதியில் அரை பர்சன்ட், அவனோட ஆதரவாளர் எங்கேயா ஒருத்தன் இருப்பான் இல்லை. அது இல்லை பிரச்சனை. ஒரு ஓட்டு எம்ஜிஆர் எப்படி இருந்தார்? தன்னை ஏற்ற சோமசுந்தரத்தை கட்சியில் சேர்த்துக்கலையா? ஜெயலலிதாவை ஆரம்பிக்கிறப்ப எதுக்கத்தை விடவா எதிர்த்தார்? ஆனால் அந்த அவரை சேர்த்துக்கிச்சே இல்லை. ஜெ அப்போ ஜெயலலிதாவுக்கு பயம்னு சொன்னாங்களா?
ம்.
இல்லை, அவர்களுக்கு மேலாக தன்னால் யோசிக்க முடியும் என்று எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் நம்பினார்கள்.
ம்.
போனவர்களை சேர்த்தார்கள். இவர் மீதே இவருக்கு நம்பிக்கை இல்லை, ஆட்சி வேண்டாம், கட்சி இருந்தால் போதும் என்ற முடிவுக்கு எடப்பாடி வந்த காரணத்தால் இந்த அநியாயங்கள் அக்கிரமங்கள் அதிமுகவில் நடக்கிறது. அவர் திருந்தாதவரை அந்த இயக்கம் உருப்படாது.
இந்த துரோகமே வந்து முதலீடாக வைத்து இந்த அளவுக்கு வந்திருக்காரு அப்படிங்கிற கருத்துப்பட கடுமையான விமர்சனத்தை திரு எடப்பாடி பழனி இல்ல ஓகே.
இல்லை, கடுமையானது இல்லை, அதான் உண்மை.
விமர்சனத்தை நீங்க வச்சிருக்கீங்க திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு. இப்ப இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல பிரிந்தவர்கள் எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி நாங்க வீழ்த்துவோம், அதுதான் எங்களோட முதல் குறிக்கோள் அப்படின்ற கருத்துப்பட டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், செங்கோட்டையன், அம்மையார் சசிகலா, இப்ப இவங்கெல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து தேவர் குரு பூஜையில வந்து ஒரு காரியம் பண்ணி அதை கவனம் ஈர்த்துட்டாங்க தமிழகம் முழுக்க.
வரும் சட்டமன்ற தேர்தலில் இப்ப மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி இருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படிங்கிற ஒரு கருத்துப்பட நீங்க சொல்றீங்க இல்லையா?
சரி,
இப்போ வர இப்போ அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஏடிஎம்கேவோட இடத்தை பிஜேபி நிரப்பிடாதுன்னு எப்படி நீங்க உத்தரவாதமா சொல்ல முடியும்? இப்போ ஒருவேளை இப்ப பிஜேபிக்கும் திமுகவுக்கும் களம் போயிடுச்சு அப்படின்னா அடுத்து பிஜேபி ஒரு பிரதான சக்தியா வந்துடாதா?
அதை அது வர்றதுக்கு தான் அவங்க பண்ணுறாங்க. இந்த ம மரமண்டை எடப்பாடி பழனிசாமி தெரியலையே, ஏடிஎம்கேவை காலி பண்ணிட்டு அந்த இடத்துல உட்கார்றது தான் அவங்க எண்ணம். என்டிஏ ஆட்சிக்கு வரணும்னா இல்லை, ஒரு கட்சியை க்ளோஸ் பண்ணி இவங்க வளரணும், அதுதான் அவங்க எண்ணம்.
ம்.
அதுக்கு இவர் பலிகடா ஆகுறாரு. அது நம்ம எவ்வளோ வாட்டி சொல்ல முடியும்? பொதுக்கூட்டத்துலேயும் சொல்லியாச்சு, இந்த மாதிரி பேட்டிகள்லையும் சொல்லியாச்சு. உன்னை காலி பண்ண தான் உன் தோளில் கை போடுறான், ஜாக்கிரதையா இருன்னு சொல்லியாச்சு.
ஓ.
கேட்க மாட்டேன்னு சொன்னால் நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி சீட் ஷேரிங்ல வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருவாரு. ப- கடந்த சட்டமன்ற தேர்தலில் இப்படிதான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம், அவங்க வந்து முழுங்கிருவாங்க அப்படி இப்படின்னாங்க. கடைசியில எடப்பாடி பழனிசாமி இருபது சீட்டு தான் உனக்கு உட்காரு.
கடந்த சட் கடந்த சட்டமன்ற தேர்தல் வேறு, இது வேறு.
ம்.
கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அதிகாரம் அவரிடம் இருந்தது, முதலமைச்சராக அவ அவரே இருந்தார்.
ஆமா.
அப்போது பன்னீர்செல்வம் இவங்கெல்லாம் யாரும் விலகலை, புரியுதுங்களா?
ஆமா. ம்.
கட்சி கட்டுக்கோப்பாக இருந்தது.
ம்.
அதனால தான் அந்த எழுபத்தஞ்சி சீட்டு ஜெயிக்க முடிஞ்சது அலைன்ஸோட. இப்போ அப்படி இல்லை. போன எம்எல்ஏ எலெக்ஷனில் டிடிவி தினகரன் இல்லாதனோட விளைவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. டெல்டா மாவட்டத்தில் என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். அதை கூட உணர மாட்டேன். தூங்குறவனை எழுப்பலாம் சார், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியுமா? முடியாது. ஆகவே இந்த இருபத்தாறு தேர்தல் எங்களுக்கான தேர்தல்.
ஆனா உங்களுக்கான தேர்தலுங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியா இருந்தாலும் மற்றொரு புறம் ஒரு அச்ச உணர்வு ஏற்படுத்துது இல்லையா உங்களுக்கு? பிஜேபி எங்களுக்கு எதிரியா வந்துடக்கூடாது. உங்க முதலமைச்சரே, மாண்புமிகு முதலமைச்சரே என்ன சொல்றாரு ஒவ்வொரு மேடைகள்லயும், பிரதான கட்சிகளா திமுகவும் எங்களுக்கு எதிர்கட்சியா அதிமுகவும் தான் இருக்கணும் அப்படின்னு தான் உங்க முதலமைச்சரும் தங்களோட விருப்பத்தை வந்து அவ்வப்போது தெரிவிக்கிறாரு. இப்ப அந்த இடத்துல பிஜேபி வருது அப்படின்னா திமுகவுக்கு மென்மேலும் வந்து ஒரு இப்ப ஏற்கனவே நிதி தர மாட்டேங்கிறாங்க. இப்ப கோவை மதுரைக்கு இடையே அந்த மெட்ரோ ரயில் வந்து விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி நேற்று அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. நிதி தர மாட்டேங்கிறாங்க, கல்வி நிதி வந்து நமக்கு வர மாட்டேங்குதுன்னு நம்ம குற்றச்சாட்டு நம்ம விமர்சனம் வைக்கிறோம். இவ்வளவு வஞ்சிக்கக்கூடிய பாஜக அரசு இப்ப பாஜக தான் இங்க பிரதான கட்சியா வரும்போது திமுகவுக்கு மென்மேலும் வந்து ஒரு இம்சை கொடுக்கக்கூடிய ஒரு இதுவா வந்துடாதா?
நாங்கள் நீங்கள் இம்சை கொடுக்குதா இம்சை கொடுக்கலையாலாம் இல்லை.
ம்.
இப்போ இப்போ நீங்கள் சொன்ன எல்லாரும் எல்லா விஷயமும் பாருங்கள். ஒரு மெட்ரோ ரயில் திட்டம் வந்து ஆய்வு பண்ணி எல்லாம் பண்ணி அறிக்கை அனுப்பிச்சா அதுக்கு தரமாட்டேங்கிறாங்க.
தரமாட்டாங்க. ம். ம்.
தேசிய கல்விக் கொள்கையை ஒத்துக்கினா தான் பணம் தருவேன்றாங்க.
ஆமா.
இவ்வளவும் பண்ணுறான். ஆனால் நாங்கள் என்ன நினைக்கிறோம், திமுகவும் அண்ணா திமுக எப்படியோ நாங்கள் மாறி மாறி ஆட்சியில் இருந்த காரணத்தால் தான் தமிழ்நாடு இந்த அளவுக்கு வளர்ந்தது.
ம்.
அந்த இருமொழி கொள்கையை கடைபிடிப்பதனால்தான் இந்த அளவுக்கு வளர்ந்தது. அதனால் அந்த இடத்துக்கு அவன் வரக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறது நியாயமானது. ஆக அவனை பார்த்து பயப்படணுன்ற அவசியமும் எங்களுக்கு இல்லை. புரியுதுங்களா? திராவிட கட்சி, திராவிட இயக்கத்தை பேசுகின்ற கட்சி, பெரியாரை மதிக்கின்ற கட்சி, அண்ணாவை ஆதரிக்கின்ற கட்சி தமிழ்நாட்டில் இருந்தால் போதும் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
ஓகே.
அதனால்தான் அதிமுக அழிஞ்சு போயிடக்கூடாதுன்ற என்னோட ஆதங்கத்தை இங்கே சொன்னேன். பிஜேபி வந்துடும் பயந்து நான் சொல்லலை. அதிமுக இருக்கணும்.
அதனால் சொன்னேன்.
ஸோ இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்றன. பிரதமர் அவர்களோட வருகையை பார்க்குறோம். அடுத்தடுத்து அமித்ஷாவும் இப்போ ஃபுல் கவனம் இங்கே செலுத்த போறாரு. நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க இருபத்தாறுல பெரும் வீழ்ச்சி சந்திப்பார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி. அப்போ பிஜேபி ஏடிஎம்கேவை இந்த தேர்தலோட காலி பண்ணி அடுத்து இருபத்தாறுக்கு அப்புறம் வந்து பிஜேபி பிரதான கட்சியாக இங்க வரு வருவதற்கான எல்லா வேலைகளும் செஞ்சுட்டு இருக்காங்களா? நிறைவான கருத்து.
ஆமாங்க, அதனால் ஏங்க இல்லைன்னா தைரியமாக இப்போ இப்போ தலைவராக இருக்கிற அண்ணாம இவர் நயினார் நாகேந்திரன் தலைவராக இல்லாத போது நாங்கள் தான் திமுகவுக்கு எதிர்கட்சி, அண்ணா திமுக இல்லைன்னு சொன்னாரா இல்லையா?
என்ன நாகேந்திரன்?
சொல்கிற அளவுக்கு அவருக்கு எங்கேருந்து தைரியம் வந்தது?
ம்.
நீங்கள் உங்களோட செயல்பாடு சரியில்லாததுனால. புரியுதுங்களா? அதனால் அண்ணா திமுகவோ பிஜேபி அது இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் நலம் சார்ந்து யார் உழைத்தாலும் அந்த மக்களுக்காக வாழ்ந்தாலும் அவர்களை தூக்கி சுமப்பது திமுகவின் கடமை. அதில் சமரசத்துக்கே இடம் இல்லை.
ம்.
எங்களுக்கு தேவை மக்கள் நலன். மக்கள் வாழ்வார்கள் என்றால் அதற்காக எங்களை பலி கொடுக்கவும் நாங்கள் தயார். அதற்கு உதாரணம் கொரோனா. கொரோனா காலத்தில் உலகமே வீட்டிலிரு, விழித்திரு, தனித்திரு இதுதான் சொன்னோம். ஆனால் உலகத்தில் ஒரே ஒரு கட்சி தலைவர் எங்கள் அண்ணன் தளபதி மட்டும்தான் ஒன்றிணைவோம் வா என்று சொன்னார். தொலைபேசி எண்ணை தந்தார், மக்களை காப்பாற்றினார்.
ம்.
அந்த மக்களை காப்பாற்றுகின்ற போராட்டத்தில் திமுக காரர்கள் பல பேர் செத்து போனார்கள். அதிலும் முதல்ல எடுத்துக்காட்டாக சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி ஜே அன்பழகன் அந்த கொரோனா தாக்கி தான் செத்து போனார்.
ஆமா, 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 ஆமா.
உங்களுக்கு நினைவு இருக்கும். ஆகவே மக்கள் நலனே எங்களுக்கு பிரதானம். அதை நோக்கித்தான் தமிழக முதல்வரும் பயணித்து கொண்டிருக்கிறார். அவருக்கு துணையாக எங்கள் அண்ணன் சின்னவரும் இருக்கிறார். ஆகவே வீறு நடை போடுவோம், வெற்றியை எங்களது ஆக்குவோம் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
என்ன இவ்வளவு நேரம் அருமையான கேள்வி கேட்டு இதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பீங்கன்ற நம்பிக்கையில் உங்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.